சகோதரிகளை எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய TET paper 1, TET paper 2க்கு பொது தமிழில் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனில் அஞ்சாவது நோட்ஸ் வந்து ரெடி பண்ணியாச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6thலேருந்து 12th வரைக்கும் அணி இலக்கணத்துக்கு ரிலேட்டடாக எங்கெல்லாம் வந்து இருக்குதோ அதை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு உங்களுக்கு இந்த பிடிஎஃபாக மாற்றிருக்கோம். இந்த பிடிஎஃபோட மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 2022 மற்றும் 2023 TET paper 1, TET paper 2ல கிட்டத்தட்ட 20 கேள்விகள் கேட்டிருக்காங்க. 20 கேள்வியில எந்த புக்கில் அதிக அளவு ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் அனலைஸ் பண்ணியிருக்கோம். அது டைரக்டா அணி இலக்கணம் அப்படின்ற இயல்ல இருந்து கேட்குறாங்களா அல்லது திருக்குறள்ல இருந்து டைரக்டா கேட்குறாங்களா அப்படின்றதையும் உங்களுக்கு தெளிவாக அனலைஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இன்ட்டு கொடுக்குறேன் பாருங்களேன். 8th புக்கில், அதாவது மொத்தம் 20 கேள்விகள் கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த 20 கேள்வியில 8th புக்கில் மட்டுமே 7 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ 8ஆம் வகுப்பு புத்தகத்துல இருந்து ஒரு கொஷின் கேட்கவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த பிடிஎஃப் எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேன். முதல்ல ஓவராலாக அனலைஸ் பார்த்துருவோம், ரொம்ப இம்பார்ட்டன்ட். முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துருங்க. சரி, என்னப்பா இது அப்படின்னு கேட்டால், அதாவது லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷனுங்க. ஸோ ஒரு 20 நாள் இருக்குது, 15 நாள் இருக்குது டெட் எக்ஸாமுக்கு அப்படின்னா, ஸோ இதில் ஒரு PDF எடுத்தால் மினிமம் 1லேருந்து 2 கொஷின் வரணும். அதுதான் லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன். அதில் இது நம்ம அஞ்சாவது நோட்ஸ் வெளியிட்டிருக்கோம். இதில் கண்டிப்பாக 1ல இருந்து 2 கொஷின் உறுதியாக 100% உறுதியாக கேட்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் தலைப்பு இது, உங்களுக்கே தெரியும். இதில் ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டா 6thலேருந்து 12th வரைக்கும் புது புக்கு தான், சரிங்களா? திருக்குறள் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த திருக்குறள்ல அணிகளை பத்தி எங்கெல்லாம் சொல்லியிருக்காங்களோ, உதாரணத்துக்கு 6th புக்ல இந்த திருக்குறள் இருக்குது, இதுக்கு கீழவே இது ஓமை அணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததா இங்க பாருங்க, இங்க ஒரு திருக்குறள் இருக்குது, இதுவும் ஊமை அணி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி எல்லா திருக்குறள்களும் கொடுக்கல. 6thல இருந்து 12th வரைக்கும் கிட்டத்தட்ட 38 திருக்குறள்களுக்கு அணிகள் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அந்த 38 திருக்குறளையும் அழகா கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துட்டேன். இதை டைப் பண்ண ரெண்டே பக்கம் தாங்க வரும். 38 அணிகள் டைப் பண்ணியமா ஆக போகுது, 2 ஷீட் தான் ஆகும், 2 பக்கம். பட் இது வந்து உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருக்கணும். சரி, புக்கில் இருந்தாம்பா எடுத்து கொடுத்துருக்காங்க படிச்சுப்போம் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வரணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் புக்கில் இருந்து கட் அண்ட் பேஸ்ட் பண்ணி கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஒரு 6-7 பக்கம் இருக்கும், அவ்வளோ, சரிங்களா? கடகடன்னு படிச்சலாம். அதுதான் சொன்ன பேஜை பார்க்காதீங்க, எண்ணிக்கையை பாருங்க. வெறும் 38 திருக்குறள். ஓகே, அதை படிச்சிருங்க. ரைட்டு. சரி, இப்போ நடுவில் நான் ஒன்று வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னல, என்ன வச்சிருக்கேன்னா இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் 2022 TET paper 1 வந்துச்சு, 2023 TET paper 2 வந்துச்சு இல்லையா? இந்த ரெண்டு எக்ஸாம்லையும் கிட்டத்தட்ட இந்த தலைப்பில் 20 கேள்வி, 19 கேள்வி தான் ஒரு ரிப்பீட்டட் கொஷின். அதனால 20 கேள்விகள் கேட்டிருக்காங்க. இந்த 20 கேள்வியும் நான் ஸ்டாண்டர்ட் வைஸாக வச்சுருக்கேன். ஸ்டாண்டர்ட் வைஸானா இப்போ பாருங்களேன், இங்கே ஒரு இது கொடுத்துட்டு இதில் என்ன அணி வந்திருக்கிற மாதிரி கேட்டிருக்காங்களா? 2023 டெட் பேப்பர் 2ல் கொஷின்லாம் நீங்களே படிச்சிங்க. ஏன்னா வீடியோ கொஷின் படித்து சொல்கிறதுக்கு ஏன் வேஸ்ட் ஆஃப் டைம், சரிங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6th புக்கில் இயல் 9ல் அணி இலக்கணத்தில் இருந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பார்த்தா இப்போ அடுத்த கேள்வி எடுத்துக்கிட்டா இதுவும் 6th புக்கில் இயல் 9ல் அணி இலக்கணத்துலேருந்து கேட்டிருக்காங்க, டைரக்ட் கொஷின். இதுவும் 6th புக்கில் அணி இலக்கணத்துலேருந்து டைரக்டாக கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ 3 கேள்விகள் 6th புக்கில் கேட்டிருக்காங்க. அதுவும் திருக்குறள் தலைப்பில் கேட்கல, அணி இலக்கணம் அப்படின்ற இயல்ல இருந்து 3 கேள்வி கேட்டிருக்காங்க, சரியா? அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்க, 4வது கொஷின்ல வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒன்று கொடுத்துருக்காங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா 7th புக்கில் இயல் 8ல் அணி இலக்கணத்திலிருந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஒன்று, இது ரெண்டாவது, அதுக்கு அடுத்தது 2 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா 7th புக்கில் அணி இலக்கணம் அப்படின்ற சாப்டர்லேருந்து தான் கேட்டிருக்காங்க, திருக்குறள்ல இருந்து கேட்கல. சொல்றது புரியுதா? புக்லேயே இப்போ 6th புக்கில் திருக்குறள் அப்படின்ற இயல்ல அதுக்குள்ள வந்து ஒரு 2 அல்லது 3 அணிகள் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி அதே 6th புக்கில் இயல் 9ல் வந்து பார்த்தீங்கன்னா அணி இலக்கணம் அப்படின்ற சாப்டர் இருக்கும், அதுலேருந்து கொடுத்துருப்பாங்க. புரியுதுங்களா? ஸோ அதில் 6th புக்லேயும் 7th புக்லேயும் அணி இலக்கணம் அப்படின்ற சாப்டர்லேருந்து தான் கேட்டிருக்காங்க. Okay, right. இப்போ இதே 8th book எடுத்துக்கிட்டால் 8th book மேஜருங்க. டெட் பேப்பர் 2வாக இருக்கட்டும், டெட் பேப்பர் 1ஆக இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு 10 கேள்விக்குள்ள, சரிங்களா? அதாவது எப்படி சொல்லணும், கரெக்டாக சொல்லணும்னா ஒரு 8லேருந்து 10 கேள்விகள் வந்து 8th புக்கில் இருந்தே கேட்குறாங்க சராசரியாக நான் சொல்கிறேன், ஓகேவா? இன்னும் மினிமம் வைக்கணும்னா 5லேருந்து 10 கேள்வி, 10 கேள்வி கூட கேட்டிருக்காங்க டெட் பேப்பர் 2 எக்ஸாம்லேயும் டெட் பேப்பர் 1 எக்ஸாம்லேயும். ஓகேங்களா? ரைட், நம்ம அதை பற்றி அப்புறம் பேசுவோம். ஓகேவா? சரி, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இதில் நான் இங்கே கொடுத்து வச்சிருப்பேன். 2022 டெட் பேப்பர் 1ல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு குறள் கொடுத்துட்டாங்க. இந்த குறளில் என்ன அணின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 8th புக்கில் இயல் 8ல் திருக்குறள் அப்படின்ற சாப்டரில் இருக்கும், செக் பண்ணி பார்த்துங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது 2022 டெட் பேப்பர் 1 தான். அதில் இங்கே ஒரு இது கொடுத்துருக்காங்களா, இது வந்து 8th புக்கில் இயல் 9ல் அணி இலக்கணம் அப்படின்ற சாப்டர்ல கேட்டிருக்காங்க. சரியா? ஸோ அதே மாதிரி அடுத்தது எடுத்துக்கிட்டா இதுவும் வந்து பார்த்தா 2023 டெட் பேப்பர் 2, இது 8th புக்கில் இயல் 9ல் அணி இலக்கணத்துலேருந்து கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? இந்த மாதிரி ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கும்போது மொத்தத்தில் திருக்குறள்ல இருந்து மட்டுமே 3 கேள்வி கேட்டிருக்காங்க 8th புக்கில். சரியா? நான் 8th book தான் பேசிக்கிறேன்.
அணி இலக்கணம் அப்படின்ற சாப்டர்ல 4 கேள்வி கேட்டிருக்காங்க. மொத்தம் 7 கேள்விகள் 8th புக்ல இருந்தே கேட்டிருக்காங்க. 19ல 7 கேள்வி கேட்டிருக்காங்கன்னா நீங்களே பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்தது இப்போ அப்படியே 9th book வந்தால் 9th புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு புக் பேக் கொஸ்டின். இதை பாருங்க, 9th புக்கில் இயல் 3ல திருக்குறள்ல இருந்து கேட்டிருக்காங்க. இதில் ஒரு ஆச்சரியம் என்னன்னா 3மே திருக்குறள்ல தான் கேட்டிருக்காங்க, அணி இலக்கணம்ன்ற சாப்டர்ல கேட்கல. ஓகே ரைட்டு, மாறி மாறி கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது 10th book எடுத்துக்கிட்டா 10th புக்கில் இயல் 9ல அணி அப்படின்ற சாப்டர்ல இந்த இது கொஷின் கேட்டிருக்காங்க. சரிங்களா? இதே வந்து பார்த்தீங்கன்னா 10th புக்கில் இயல் 3ல திருக்குறள் இருக்கும், அதுல இருந்து இந்த கேள்வி கேட்டிருக்காங்க. இது மாதிரி நான் தனித்தனியாக அந்த குறள், இதெல்லாம் ஒரிஜினல் கேள்விங்க, நானா டைப் பண்ணதில்லை. அப்புறம் நீங்கள் வேற நாங்களா டைப் பண்ண மாதிரி நினச்சிக்காதீங்க. ஒரிஜினல் கேள்வி நம்ம ஆன்லைன் டெஸ்ட்டாக வச்சுருந்தோம், அதைத்தான் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துருக்கோம். அதுக்கு அடுத்ததாக கடைசியாக ஒரு 2 கேள்வி வந்து 12th புக்கில் இருந்து கேட்டு வச்சிருக்காங்க, அதையும் உங்களுக்கு தெளிவாக கொடுத்துட்டோம். ஓகேவா? ஸோ இது முடிச்சிட்டோம்னே இப்போ முதல் திருக்குறள் கொடுத்துருந்தேன், நடுவில் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் வச்சுருந்தேன். அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, அதுக்கு அடுத்ததா நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டா இப்போ 6th 10th வரைக்குமா அணி இலக்கணம்ன்ற சாப்டர் இருக்குமா, அதை அப்படியே எடுத்து கொடுத்துருக்கேன். ஒவ்வொரு பக்கம் தான். இங்கே பாருங்க, 6th book, 7th book ஒரு இது, 8th புக்கில் ஒரு பக்கம் புக் பேக் சேர்த்துருக்கேன், அதுக்கப்புறம் 9th book, இந்த மாதிரி. சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை எல்லாத்தையும் படித்து முடிச்சிங்க. கொஸ்டின் பேப்பர் வச்சுட்டே படிங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? இல்லை எனக்கு இதெல்லாம் ஒன்லைனராக கொடுத்தா நல்லா இருக்குங்க அப்படின்னா சொல்லுங்கள், நம்ம வெப்சைட்டில் ஒன்லைனர் போட்டு உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிடுறேன். அந்த குரூப்பில் நீங்களும் ஜாயின் பண்ணால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு 2 லிங்க் கொடுத்துருப்பேன், அதில் ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் பண்ணுறேங்க. அதில் தான் நம்ம நோட்ஸு இந்த மாதிரி ஆன்லைன் டெஸ்ட்லாம் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே ரைட்டுப்பா. சரிங்க, இந்த நோட்ஸ் எப்படி டவுன்லோட் பண்ணுறது? மொத்தம் வந்து 28 பக்கம் இருக்குது. மறுபடியும் சொல்லிட்டேன், 28 பக்கத்தை பார்க்காதீங்க, புக்கில் கட் பண்ணதால இது இருக்குது. உண்மையாக டைப் பண்ணால் 10 பக்கம் தான் ஆகும். ஏன்னா நம்ம வந்து டைப் பண்ணி நோட்ஸ் கொடுக்குறோம் இல்லையா, அதை வச்சு சொல்கிறேன், வெறும் 10 பக்கம் தான் ஆகும். ஓகே, ஸோ புக்கு கொடுக்குறது ஒரு உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். மேபி அடுத்த வாட்டி நீங்கள் கொடுக்குறதுனா நம்புகிறேன், நீங்கள் டைப் பண்ணியே கொடுத்துருங்க சிம்பிளானா, அதே கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதுலாம் வந்து நாங்கள் புக்கை யூஸ் பண்ணாமல் டைப் பண்ணியே கொடுத்துட்றோம். ஓகேங்களா? ஓகேப்பா. சரி, கீழே டிஸ்கிரிப்ஷன் வாங்க, Telegram குரூப்புக்கு லிங்க் இருக்குன்னு சொன்னல, அது கீழே வாங்க. வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதிருக்கும். அங்கே ஒரு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். அங்கே போனால் ஒன்றும் இருக்காது. அப்படின்னு ஒன்று வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அங்கேயே டைமர் ஓடும், 15, 14, 13. 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். உங்கள் மொபைல் கேரில் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்துங்க. கண்டிப்பாக இந்த நோட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். கிட்டத்தட்ட நம்ம இது வரைக்கும் 5 நோட்ஸ் கொடுத்துருக்கோம். 5 நோட்ஸில் மினிமம் நான் சொல்கிறேன், மினிமம் ஒரு 6லேருந்து 8 கொஷினுக்கு வர மாதிரி அழகாக கொடுத்தாச்சு. நீங்கள் 6னே வச்சுங்களேன், பிரச்சனை இல்லை. ஸோ 6 கொஷின் நீங்கள் ரெடி ஆயிடுச்சு. 5 நோட்ஸ் படித்தா 6 கொஷின். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து ஒவ்வொரு நாளும் இதே மாதிரி மினிமம் ஒரு கொஷின் வர மாதிரி படித்தா கூட, நாங்கள் டார்கெட் வச்சிருக்கிறது 2 கொஷின். ஒரு நோட்ஸ் படித்தா 2 கொஷின் வரணும், அதான் நம்ம டார்கெட்டு. இருந்தாலும் பேராசை இல்லையா, அதனால ஒரு கொஷின் வர மாதிரி படித்தா கூட ஈஸியாக நம்ம என்ன பண்ணலாம், 30க்கு 25 வாங்கிட முடியும். கண்டிப்பாக நாங்கள் கொடுப்போம், நீங்கள் கூடவே வரணும், அரசு வேலையோடு போகணும், அதாவது பாஸ் பண்ணிட்டு போகணும், வேற ஒன்றும் கிடையாது. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர், அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.